கிறிஸ்மஸ் பண்டிகை என்றாலே புலம்பெயர் நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் கிறிஸ்தவர்கள் அல்லாட்டிலும் அந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டாடுறது வழமையாக இருக்குது. இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நடக்கிற அற்புதமான நாள்களில் ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. குளிர்ந்து போய் இருண்டு போய் இருக்கிற நாட்டில் எங்கு பார்த்தாலும் மின்னொளிகளால் அழகான அலங்காரங்கள் செய்யப்பட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைக்கப்பட்டு சொக்லேட்டுகள் விற்கப்பட்டு என்று சொல்லி அந்த மாதத்தை தடபுடலாக கொண்டாடும் ஐரோப்பிய கண்டம். அந்த கண்டம் கொண்டாடுவது போலவே ஊரோடு ஒட்டிவாள் என்பதன் பழமொழிக்கு இணங்க நாங்களும் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடினாங்க. அதற்காக சர்ச்சுக்கு போய் கிறிஸ்தவர்கள் மாதிரியே எல்லாம் கொண்டாடுவது இல்லை. இந்த நாளுக்கு எங்களுக்கு லீவு நாள் தர்றபடியால் குடும்பங்களோடையோ நண்பர்களோடையோ உறவினர்களோடையோ சேர்ந்து இரவு உணவு அருந்தி விளையாடி பேசி மகிழ்ந்து கொண்டாடும் ஒரு நாளாகத்தான் நாங்கள் அதை கழிக்கிறோம். இந்த ஆண்டு எங்கள் வீட்டுக்கு நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை. உறவினர்களோ நண்பர்களோ இந்த நிகழ்வுக்கு வர முடியாத காரணத்தினால நாங்களே எங்களோட குடும்பத்தோட இந்த நிகழ்வை கொண்டாடினோம். அதுவும் சிறப்பாகத்தான் இருந்தது. நல்ல உணவு சமைச்சு உண்டு மகிழ்ந்து தமிழ் விளையாட்டு விளையாடி கொஞ்ச நேரம் அதோடும் மகிழ்ந்து விட்டுட்டு ஒரு திரைப்படம் பார்த்து விட்டுட்டு இரவு இரண்டு மணி நாங்கள் தூங்கும் பொழுது.